ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான சங்கரா மீன் போட்டு மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது கூடவே வந்து நம்ம பாறை மீனோட தலை போட்டு வச்சுருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த தலை போட்டு குழம்பு வைக்கும் போது. ஸோ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சங்கரா மீனும் அதுக்கப்புறமா வந்து பாறை மீனோட தலையும் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் கூடவே புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதுக்கு லெமனை விட கொஞ்சம் பெரிய சைஸ் புளியாக எடுத்துக்கிட்டு நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். எவ்வளோ கரைக்க முடியுமோ அவ்வளோ கரைச்சி அதோட தண்ணியை தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப புது புளி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பழைய புளியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய புளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கணும், அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். புது புளி எடுத்திங்கன்னா ரொம்ப புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி புளி இருந்ததுன்னா உங்களுக்கு மீன் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளியை கரைச்சிக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் இது கூடவே வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த மிளகாய் தூளும் இதில் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம இதை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எல்லாமே போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி சப்போஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கரைச்சி செய்யும் போது மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. மீன் குழம்புக்கு இந்த தக்காளியை சேர்த்து கரைக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கையாலே வந்து கரைச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம வதக்கிறதுக்கும் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் இந்த குழம்புக்கு கரைக்கும் போது இதுலேயும் போட்டு நம்ம கரைச்சிக்கணும்.
கொஞ்சம் பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லா கரைஞ்சிரும். அதனால் பழுத்த தக்காளியை நல்லா சேர்த்து கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து தக்காளி இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா கரைஞ்சிடணும், அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ கடாய் வச்சு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டு வதக்கி போகிறோம். அப்புறம் கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் வந்து எப்போவுமே மீன் குழம்புக்கு ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செய்யும் போது தான் மீன் குழம்போட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்ம தேவையில்லாத ஐட்டம்ஸ்லாம் போடணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துற போகிறோம். நம்ம ஆல்ரெடி இதில் எல்லாம் சேர்த்துட்டதுனால இப்போ நம்ம தனியாக இதுக்கு எதுவும் வந்து போட தேவையில்ல. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதிலே வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? ஸோ அதனால் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மீனும் நல்லா கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதி வந்ததும் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இந்த மீன் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும், மீன் நல்லா வெந்துடும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மீன் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். கூடவே வந்து நம்ம இந்த பாறை மீனோட தலை வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெலாம் இந்த மாதிரி தலை சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். போட்டுட்டு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுடுங்க. ரொம்ப கலந்துடாதீங்க, மீன் உடஞ்சிரும். கலந்துட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி மட்டும் மேலே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு.
லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதுக்கு எந்த மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மீனுமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது. பாருங்கள், மீனும் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் வந்து ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா உடனே சாப்பிட்றத விட வச்சுட்டு நைட்டு இல்லை மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. நீங்கள் வந்து எந்த மீன் சேர்த்து செஞ்சாலுமே வந்து மீன் குழம்பு வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு வச்சுருங்க சீக்கிரமாக. நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ தான் மீன்லாம் வந்து இந்த குழம்புல ஊறி நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் காலைல வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டா கூட சரி, இன்னுமே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.